நமஸ்காரம். இன்னைக்கு நாம பார்க்க போகிறது thirupaavai pasuram 4. Azhimazhai கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கோடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் margazhi நீராட மகிழ்ந்தேலோரெம் பாவாய். margazhi நீராட மகிழ்ந்தேலோரெம் பாவாய். pasuram 4. தமிழர்த்தம். மேகத்திற்கு அதிபதியான வருணதேவனை நாங்கள் சொல்வதை கேள். கடல் நீர் முழுவதையும் முகர்ந்து கொண்டு மேலே சென்று ஊழி முதல்வனான கண்ணனின் மேனி நிறத்தைப் போல் கருத்த மேகங்களாக உருவம் கொள். வலிமையான தோள்களுடைய பத்மநாபனின் கையிலுள்ள பிரகாசமான சக்கரத்தைப் போல் மின்னலை வீசி, வலம்புரி சங்கு ஒலிப்பது போல் இடி ஒலி எழுப்பி, அவனது சார்ங்கம் என்னும் வில்லில் இருந்து புறப்படும் அம்புகளைப் போல் மழை பொழிவாயாக. இம்மழையால் நாங்கள் இவ்வுலகில் வாழ margazhi நீராடி மகிழ்வோம். azhimazhai கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கோடார் தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம் புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் margazhi நீராட மகிழ்ந்தேலோரெம் பாவாய். margazhi நீராட மகிழ்ந்தேலோரெம் பாவாய்.
O Lord Varuna, Lord of clouds, please hear us out. Collect all the waters of the sea, go up and become the sky, resembling the complexion of Kannan. Throw the lightning like the bright wheel in the hand of strong-shouldered Padmanabha. The thunder sounded like a Valampuri conch. Let the rain fall like an arrow off the bow of his Saranga. With that rain, we will live in this world and enjoy bathing in Margazhi month to purify ourselves and thereby perform our fast.
Thank you. Please subscribe our channel and support us.